எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to HomeCooking Tamil. Christmas சீசனில் வித்தியாசமான snacks, கேக்ஸ் இதெல்லாமே நம்ம செய்வோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு 2 கிறிஸ்மஸ் ஸ்நாக் ரெசிபிஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய பவுலில் 1.5 கப் மைதா மாவு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 கப் பொடி பண்ண சர்க்கரை, 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு இல்லாத வெண்ணெய், 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்நாக் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவு இனிப்பு வேணுமோ அதுக்கு ஏற்ற அளவு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் 1/4 கப் ஃப்ரெஷ் தேங்காய் பால் சேர்க்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. முதல்லையே எல்லா பாலும் ஊற்றிடாதீங்க, மாவோட கன்சிஸ்டன்சி மாறி போக வாய்ப்பு இருக்குது. இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக தாங்க இருக்கணும். ஸோ தேங்காய் பாலை பார்த்து ஊற்றுங்க. மாவு இப்போ ரெடி. கல்கல் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டணும். பாருங்க, இந்த சைஸ் சரியாக இருக்கும். எல்லா உருண்டைகளையும் ஒரே சைஸில் உருட்டுங்க. ஒரு உருண்டையை எடுத்து ஃப்ளாட்டாக தட்டணும். நான் ஞாக்கி மேக்கரில் இதை செய்கிறேன். உருண்டையை இது மேலே வச்சு லேசாக அழுத்தி ரோல் பண்ணுங்க. இந்த ஷேப்பில் இருக்கணும். உங்ககிட்ட ஞாக்கி மேக்கர் இல்லைன்னா ஃபோர்க்கில் கொஞ்சம் வெண்ணெயை தடவி கிரீஸ் பண்ணுங்க. உருண்டையை இது மேலே வச்சு லேசாக அழுத்தி ரோல் பண்ணுங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணுங்க. எண்ணெய் சூடானதும் செஞ்ச கல்கலை போடுங்க. இதை பேட்சஸாக பொரிக்கணும். லோ ஃப்ளேமில் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிக்கணும். இதுக்கு 10ல இருந்து 15 நிமிஷம் ஆகும். சுவையான கல்கல் இப்போ ரெடி.
Achu murukku செய்ய ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணணும். இதுக்கு 1 கப் அரிசி மாவு, 1/4 கப் மைதா, 1/4 டீஸ்பூன் சால்ட் போடுங்க. இதோட 1/4 கப் பொடி பண்ண சர்க்கரை போடுங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் 1 கப் திக் தேங்காய் பால் ஊற்றுங்க. இன்றைக்கி நான் முட்டை இல்லாத வெர்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் முட்டைக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றுறேன். இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது. சரியான பதத்துக்கு நான் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு விழுகிற பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சரியாக இருக்குது. மாவு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இனிப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். achu murukku செய்ய தேவையான அளவு எண்ணெயை சூடு பண்ணுங்கள். எண்ணெய் சூடாகிறப்போ அச்சையும் சூடு பண்ணுங்கள். மாவில் போடுறதுக்கு முன்னாடி 2 நிமிஷத்துக்கு சூடு பண்ணணும். அச்சை எண்ணெயிலேருந்து எடுத்து மாவில் போடுங்க. அச்சை முக்கால் பாகம் மாவில் முக்கி எடுத்து எண்ணெயில் போடுங்க. நான் நான்ஸ்டிக் மோல்டு யூஸ் பண்ணுறேன். மெதுவாக திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துருங்க. முட்டை இல்லாத மொறு மொறு achu murukku ரெடி. ரெண்டு அருமையான ஸ்நாக் ரெசிபிஸ் பார்த்தீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்டாக வரும். செஞ்சுட்டு நல்ல ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.